அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிற பழைய வீடியோஸ் எல்லாம் ஓரளவுக்கு வியூஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்குண்ணா. ஆஹ் நீங்க சொல்ற அந்த பதில் என்ன இருக்கோ, ஆஹ் நீங்க சொல்ற அந்த முறை முறை முறைப்படியா சொல்ற விதம் என்ன இருக்கோ, அது வந்து ஜன ஜனங்க வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, லைக் ஓப்பனா ஒரு சமாதானக்குரிய அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைபா நினைச்சு எல்லாமே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸா வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஆஹ் கேள்வின்னு இல்லை, லைக் பொதுவா இந்த விஷயத்த வந்து ஜனங்களுக்கு சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட ஆஹ் என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் குரு பயிற்சி, ஆஹ் ராகு கேது லைக் என்ட்ரி ஆகுறது, இந்த மாதிரி நிறைய
குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, சிலவங்க வந்து இந்த மாத கணக்குல அந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறதையும் சிலவங்க எடுத்துக்குவாங்க.
ஆமா.
அது முதல்ல என்னன்னா வந்து தினக்கோள்னு சொல்லக்கூடியது சந்திரன், தினக்கோள்னு சொல்லுவாங்க. மாதங்கள்ல வந்து பயிற்சி ஆகிறது செவ்வாய், சுக்கிரன், இந்த மாதிரி கிரகங்கள்லாம் மாதங்கள்ல பயிற்சி ஆவாங்க. ராகு கேது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்க பயிற்சி ஆவாங்க. ஆஹ் சனீஸ்வரர் இருக்கிறதுலே கூடின டைம் எடுக்கிறது ஒரு வீடு வந்து இன்னொரு ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறது வந்து சனி தான். ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்க பயிற்சி ஆவாரு. சனி வந்து ஒரு சுத்து சுத்தி வர்றதுக்கு முப்பது ஆண்டுகள்.
சரி,
குரு வந்து ஒரு சுத்தி சுத்தி வர்றதுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள். ராகு கேது இந்த மாதிரி ஒரு பதினேழு ஆண்டுகள் அந்த மாதிரி கணக்கு உண்டு. நான் ஒன்றரை வருஷம்.
என்ன கம்ப்ளீட்டா டீட்டெயிலாக சொல்லிட்டாரு. ஸோ இப்போ என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரு பயிற்சி இப்போ ரீசெண்டா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதுக்குண்டான பலன்கள் யார் யாருக்கு நல்லதா இருக்கும், எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்லதா இருக்கும், ஆஹ் அதாவது யார் யாருக்கெல்லாம் கெடுதலா இருக்கும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தாண்டி உங்க சைட்ல இருந்து இந்த குரு பயிற்சி அப்படிங்கிற விஷயத்த நீங்க எந்த பார்வையில பாக்குறீங்க? ரெண்டாவது வந்து அதுக்குண்டான பலன்கள் என்னென்னமா இருக்கும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொதுவா பேசுற விஷயமா இருந்தா?
அதாவது ஒவ்வொரு பயிற்சிகளுக்கும் ஒவ்வொரு விதமான, இப்ப பன்னிரெண்டு ராசி இருக்கு, இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கு. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ள ஏதோ ஒரு நட்சத்திரத்துல பிறக்கணும். பன்னிரெண்டு ராசிக்குள்ள ஏதோ ஒரு ராசியில அவங்க பிறக்கணும்.
ம்,
மேசத்துல இருந்து உனக்கு வந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசி.
ம்.
இந்த ராசியில வந்து என்ன ஒரு விஷயம்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு அதாவது மே ஒண்ணு புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்துல பன்னிரெண்டு மணிக்கு மேல அவர் வந்து மேசத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகி வர்றார்.
சரி
அப்போ பயிற்சியாகி வரும்போது ஒவ்வொரு ஸ்தான பலன்கள் இருக்கு. இவர் வந்து எந்தெந்த ராசியில வந்து உட்கார்ந்தா என்னென்ன ராசிக்கு ஒன்னாம் பலன், ரெண்டாம் பலன், மூணாம் மூணாம் பலன், இந்த மாதிரி இருக்குது. இப்படி பார்க்கும்போது ஆஹ் மேஷத்துக்கு ஜென்மத்துல இருந்து ரெண்டுக்கு வர்றாரு, ரிஷபத்துக்கு ஜென்மத்துக்கு வர்றாரு. இப்படி ஒவ்வொரு பலன். நம்ம வந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா, நம்ம ராசி பலன் சொல்லல, ஒவ்வொரு ராசிக்கும் சொல்றதுக்கு நேரம் இல்லை.
சரி.
குரு வந்து பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை. அவர் வந்து அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அஞ்சாம் பார்வை வந்து யாருக்கு வரும்னா கன்னிக்கு வரும்.
சரி
ஏழாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு நேரம் ஆகாது, விருச்சகத்துக்கு வரும்.
மகரத்துக்கு ஒன்பதாம் பார்வை வரும். இந்த அஞ்சு ஒன்பதும் ஓரளவு மீடியமான பார்வை தான். ஆனா நேரடி பார்வை ஏழாம் பார்வைங்கிறது விருச்சகத்துக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கும் ஒண்ணு. அடுத்தபடியா ஜென்மத்துல வந்து ஒவ்வொரு எல்லா ராசிக்குமே நல்லா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சிலவனா ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடம், அமுண்டுகிட்டவனுக்கு அட்டமா அட்டமத்துல குரு இருந்தா அமுண்டுக்கிடுவான், ஓடி போனவன் ஒன்பதாவது. ஒருத்தன் ஒரு பிரச்சனைல இருந்து தப்பிச்சிட்டான்னு சொன்னாச்சுன்னா அவன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்து அவன் தப்பிச்சிருவான்.
ம்.
ஒருத்தன் ஒருத்தன் அமுண்டுக்கிட்டான் ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டான்னா அது எட்டாம் இடத்துல இருந்தா சிக்கிக்கிட்டான் அப்படிம்பாங்க. அப்படி ஒவ்வொரு இதுக்கு சொல்லுவாங்க. ஆனா மொத்தத்துல சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் எல்லாமே சந்திரன் வந்து எட்டுல வந்து அட்டமாதிபதி அப்படிம்பாங்க.
ம்.
ஆனா இது வந்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம வந்து கிரகங்கள் எல்லாத்துக்கும் கோச்சாரம் வேலை செய்யுமாங்கிறது ஒரு கேள்வி.
ஆனா அதான் கேள்வி.
இப்போ இன்னைக்கு சுற்றுலா வந்து வந்துகிட்டு இருக்குன்னா சிலவங்கள சிலவங்களுக்கு திசா புத்தி அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய வலு பெற்ற இடங்கள்ல ஆட்சி உச்சத்துல ரெண்டாவது உச்ச ராசியில அவன் உட்கார்ந்துட்டான்னு சொன்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோச்சாரங்கள் வேலை செய்யாது.
சரி சரி.
ஒவ்வொரு திசைகள் வேலை செய்யும். ராகு திசைன்னா பதினெட்டு வருஷம், குரு திசை பதினாறு வருஷம், சனி திசை பத்தொன்பது வருஷம், இந்த மாதிரி ஒவ்வொரு திசைகள் வலுவா நின்று அவன் திசை நடத்தும் போது இந்த மாதிரி அந்த கோச்சாரங்கள் ஒரு வருஷம் ஆறு மாசம் பயிற்சி ஆகிறத நம்ம பெருசா எடுத்துட்டு அதை பண்ண வேண்டியது. மொத்தத்துல ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து பயிற்சி ஆகுதா நமக்கு நல்லது நடக்கும். ஆனா சில கொஞ்சம் மோசமான இடத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த இறைவனை முதல்ல நமக்கு வந்து கோள்கள் நம்மளை வந்து ஆஹ் கெட்ட நேரங்களை தரலாம், கெட்ட திசைகள் வரலாம், ஏழரை சனி வரலாம், அட்டமத்து சனி வரலாம், அட்டமத்துல சந்திரன் வரலாம், குரு வரலாம், ராகு இதெல்லாம் வரலாம், தப்பு கிடையாது.
ம்.
ஆனா இதுக்கு நம்ம பயந்து ஓடிக்கிட்டு அதை நினைச்சு சங்கடப்பட்டு இப்போ ஒரு நல்ல ஒரு தொழில் துவங்கி ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வெற்றி அடையணும், நல்லா படிச்சு ஒரு ஒரு பெரிய பதவிக்கு வரணும், ஒரு வேகமா ஒரு உத்தியோகமா தன்னம்பிக்கையோட வாழ்ந்துகிட்டு இருக் போய்கிட்டு இருக்கவனை டக்குன்னு என்ன பண்ணுவான், அந்த ஒரு எப்பா உனக்கு வந்து குரு அட்டமத்துக்கு வந்துட்டான், குரு வந்து இதுல வந்துட்டான், நீ வந்து எடுக்கிற முயற்சியெல்லாம் கொஞ்சம் தடைப்படும் அப்படின்னு அவனுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம சொல்லிட்டோம்னா அவனுடைய மனம் என்ன ஆகும், தளர ஆரம்பிச்சு.
அதான்.
ஒரு சின்னதா ஒரு பேக் அடி, ஒரு சின்னதா ஒரு ஃபெயில் ஆனா கூட அவன் வந்து என்ன பண்ணுவான், குரு நமக்கு அட்டமத்துல இருக்கான்னு அன்னைக்கு ஜோசியர் சொன்னாரு, சனி உனக்கு இதுல போயிட்டு மறைஞ்சிருக்கேன், சனி ஏழரை சனி பிடிச்சுன்னு சொன்னாரு, இதனாலதான் நம்ம இப்படி ஆயிட்டோம், சோர்வு அடைஞ்சிடும்.
இதனால புரியுது.
நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உத்தியோகம்,
ம்.
நம்ம கிரகத்தின் மேல நம்பிக்கை வைக்க, அதாவது கிரகம் வேலை செய்யாது ஜோதிடம் பொய்ன்னு நான் சொல்லலை, அது அது வேலையை செய்யும், நம்ம நம்ம வேலையை செய்யும்,
அதான்.
அது அது வேலை செய்யும், நம்ம நம்ம வேலை செய்யும். இதுக்கு தான் அருணகிரிநாதர் அழகா ஒரு பாட்டு சொல்லிருக்காரு. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் தோளும் கடம்பும் என் கண்முன்னே தோன்றினில் நாள் என் செய்யும். அப்போ அந்த நாள், அதாவது நீ முருகனை பற்றி இல்லை, உனக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை பற்றினால் அவரை நினைச்சா உன்னுடைய காரியங்கள் வெற்றியாகும்.
இஷ்ட தெய்வம்.
இப்போ குரு மோசமா இருக்கா, ஒரு கருத்துக்கு வச்சுக்கிறோம், குரு நமக்கு கொஞ்சம் சரியில்லாத இடத்துல உட்கார்ந்து இருக்காருப்பா, அவரையே கும்பிடு.
ம்.
புரியுது.
எப்பா நான் எடுத்த காரியம் வெற்றி ஆகணும், எனக்கு நீ தான்பா கதி.
என் கூட
அப்ப குருவுக்கு நினையான தெய்வங்கள் யார் இருக்கா?
முருகரும்
முருகர் இருக்கு, தட்சிணாமூர்த்தி இருக்காங்க, சிவபெருமான் இருக்காரு. அவருடைய திருவடியை பற்றினா வேலை முடிஞ்சு போச்சு, அவங்ககிட்டே இருக்கு.
அவங்ககிட்டயே ரிக்வெஸ்ட்
அப்போ ஒரு மா நமக்கு ஒரு கிரகம் எது எதனால அந்த நம்ம அந்த எது நான் சொல்றேன்னா, பெரும்பாலான நிறைய ஜோதிடர்கள் அவங்க ஜாதகத்துல உள்ளபடி சொல்லுவாங்க. புலிப்பாணி சித்தர்கள் என்ன எழுதி சித்தர்கள் எழுதி வச்சிருப்பாங்க, என்னென்ன இடத்துல என்னென்ன இருந்தா என்னென்ன நடக்கும். அதே மாதிரி எல்லாத்துக்கும் நடக்குமா? மேல் மட்டத்துல இருப்பான், கீழ் மட்டத்துல இருப்பான், அன்றாட தொழில் பண்றவன் இருப்பான், பல கோடி பிசினஸ் பண்றவன் இருப்பான், ஒரு அடி விழுந்தா தாங்குற சக்தியில இருப்பான், அந்த மாதிரி சூழ்நிலை இருப்பான். அப்போ நம்ம கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு கிரகங்கள் அது வேலையை செய்தாலும் நீ உன்னுடைய வேலையை ஒழுங்கா செய்யி.
ஒழுங்கா
உனக்கு ஏதாவது ஒரு இடத்துல சறுக்கல் வந்துச்சா நீ இறைவனை நாடு, இறைவனை நாடு. அவர் தான் சொல்லியிருக்காங்க, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் என் கண்முன்னே தோன்றினேன். அப்போ எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது முருகன் அவருடைய காலடி அப்போ குருவே இருக்கார். பழனிக்கு போகலாம், திருச்செந்தூர் போகலாம், நான் நம்ம பக்கத்துல இருக்க மருதமலைக்கு போகலாம். நமக்கு ஒரு பிரச்சனை போய் அப்போ நமக்கு வெற்றி கண்டிப்பா வரும். அதனால கிரகங்கள் அதனுடைய வேலைகள் நமக்கு நம்ம வந்து நம்முடைய. ஆனா இதை பார்த்து பயந்துட்டோ, ஒரு அச்சப்பட்டுட்டோ, படிக்கிற பசங்களோ, ஒரு தொழில் தொழில முன்னேற்றத்துக்கு போறவங்களோ, ஒரு உயர் பதவியில போறவங்களோ, இவன் செல்லவன் சொல்லி கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு பொண்ணு அமையாது பான்றான், இவன் பாக்குறதே நிப்பாட்டிடுவான், வாழ்க்கையை முடிஞ்சு வச்சான். சரி, உனக்கு இப்போ டைம் சரியில்லையா, சாமியை கும்பிட்டு சாமி மேல பாரத்தை போட்டு அடுத்த வேலை செய்.
அதான்.
இதுதான். ஆக கிர வேலை செய்யும் செய்யாதுங்கிறது மனிதனால் ஊர்ஜிதப்படுத்தி சொல்ல முடியாது. நாம் எடுத்த முயற்சியை நம்ம கைவிடாமல். அடுத்த என்ன கேள்வி?
ஆனா இப்போ குரு பயிற்சின்னு சொல்றாங்க.
ம்
குரு ஒரு ஃபோக்கலா வச்சு பார்க்கும்போது குரு எந்தெந்த மாதிரி எல்லாம் பெனிஃபிட்ஸை கொடுப்பாரு?
ம் அதாவது குரு வந்து ஜாதகத்துல வந்து மொத்தம் ஒன்பது கிரகத்துல வந்து தலைமை கிரகம்னு சொல்லக்கூடியவர் வந்து தட்சிணாமூர்த்தி குரு பகவான். அதான் வியாழன், அவருடைய பெயர் வந்து வியாழன், அதை குரு பகவான் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுடைய குரு ஆஹ் வியாழ பகவான், அசுரர்களுடைய குரு சுக்கராச்சாரியர் சுக்கிரன்,
சொல்லு.
அசுரருடைய குரு சுக்கராச்சாரியர் சுக்கிரன். இப்போ இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உலகம் உலகத்தினுடைய அனைத்து விதமான செயல்பாட்டுக்கும் குரு முக்கியமானவர். மெயினா இப்போ தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது. தங்கம்னாலே குரு தான், தானியம்னாலும் குரு தான், விவசாயம், அடுத்தது பார்த்தீங்கன்னா வாகனங்கள், இந்த மாதிரி விஷயங்களும் குரு தான். எல்லா கிரகத்துக்கும் எல்லா விதமான பங்களிப்பு இருக்குது. ஆனா குரு வந்து ரொம்ப முக்கியமானது. அவர் ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருந்தால் மெயினா வந்து ஞானம் கிடைக்கிறது குருவால, நல்ல ஒழுக்கம் கிடைக்கிறது குருவால. ஜாதகத்துல நல்ல ஒழுக்கம், ஒரு மாதிரி ஊதாரியா இருப்பான், வெட்டித்தனமா இருப்பான், அதாவது ஒரு தெய்வ பக்தினா என்னன்னு கேட்பான், தெய்வத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இருக்காது.
சம்மந்தமே இல்லை.
அந்த அதாவது அந்த மாதிரி சில ஒரு மே ஆன்மீக தன்மை, தெய்வங்கிறத விட ஒரு இறக்க குணம், ஆன்மீக குணம், ஒரு உயிர் மேல ஒரு பாசம் கொள்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது குருவனுடைய அருள் இருந்தா அந்த மாதிரிலாம் இருக்கும்.
சரி
மெயினா ஞானம், அறிவு சம்பந்தப்பட்டது, ஆத்மா சம்பந்தப்பட்டது, அன்பு சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து குரு வந்து நமக்கு கொடுக்குறது. அதனால அது நல்லா இருந்தா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சரி. அண்ணா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கே நம்ம கிட்ட சொல்லிட்டீங்க, ஆஹ் குரு வந்து இப்போ இருக்கிற ஸ்தானத்தின்படி ஆஹ் குறிப்பிட்ட நம்பர்ஸ்ல இருக்கிற ராசிங்களுக்கு வந்து பலன் இருக்கு. மத்தபடி மத்த கட்டத்துல இருக்கிற ராசிங்கள்லாம், அதாவது மத அதை தவிர்த்து இருக்கிற ராசிங்களுக்கெல்லாம் ஆஹ் எல்லாமே நெகட்டிவா குறிப்பிட்ட பேர் பேசலாம். பட் அவங்களுக்கு நீங்க பாசிட்டிவா என்ன சொல்ல விரும்புறீங்களா?
அதான் பாசிட்டிவா என்னன்னா, இப்போ வந்து மெயினா என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்மத்துல குரு, சிலவங்களுக்கு ஜென்ம குரு அப்படின்னா கொஞ்சம் ஒரு பெருசா ஒன்றும் இல்லை, மீடியமா இருக்கும். ஆனா அவரு தன்னுடைய ராசியில இருக்கனா அவனுக்கு எந்த விதமான குறைபாடும் வைக்க மாட்டாரு. கொஞ்சம் ஜென்ம குரு கொஞ்சம் சில பெருசா ஒன்றும் பாசிட்டிவா சொல்ல முடியாது, நல்லா இருக்கும். அடுத்தபடியா பனிரெண்டுல குரு விரைய விரயத்துல இருக்கிறார் குரு அப்படிம்பாங்க. பனிரெண்டுல குரு யாருக்குன்னா மேச ரிஷப மிதுனத்துக்கு வந்து பனிரெண்டுல குரு வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து பதினொன்னுல குரு லாபஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. ஆஹ் பன்னிரெண்டுல குரு விரயஸ்தானம்பாங்க. அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. விரயஸ்தானம் நம்ம செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும், தேவையில்லாத செலவுகளை நிப்பாட்டிக்கணும். ஏன்னா ஒரு நம்ம நம்ம அளவற்ற கண்ணா முன்னா ஊதாரித்தனமா செலவு பண்றோம்னா இந்த வருஷத்துல வந்து பன்னிரெண்டுல குரு இருந்தா செலவாகி போச்சு. செலவு ஆமா செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்.
அவங்க
சுப விரயம் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணுமா, இல்லை ஒரு நகை நட்டு வாங்கணுமா, ஒரு சேஃப்டி அந்த மாதிரி சுப விரயங்களை பண்ணிக்கிட்டோம்னா குரு அந்த மாதிரி பன்னிரெண்டுல இருக்கும்போது சுப விரயம்.
சப்போர்ட்.
ஒரு கையில கொஞ்சம் காசுகள் இருந்தா அதை அங்கங்க புறக்கி கிறக்கி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வட்டி கூட வாங்கி ஒரு தங்கமா வாங்கி வீட்டுல வச்சுதான் வச்சுக்கிறோங்க. விலை ஏற்றதுக்கு நாளைக்கு அது நமக்கு ஒரு யூஸ் ஆகிடும். இல்லை ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு நல்ல விஷயங்களை பண்ணிடும், அது சுப விரயம். அப்போ பன்னிரெண்டுல குரு வரும்போது அந்த சுப விரயங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் பதினொன்னு லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானத்துல வரும்போது நமக்கு லாபம் கிடைக்கும். அப்ப லாபம் உள்ள தொழில்களை நம்ம பண்ணலாம். லாபகரமா ஏதோ ஒரு ஐடியா இருக்கா, ஒரு புது உத்தியோகத்தை அந்த மாதிரி பண்ணலாம். பத்து தொழில் ஸ்தானத்துல வரும்போது பத்து தொழில் துவங்கலாம், தொழில் விஷயம் முன்னேற்றங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆஹ் யாருக்கு இது பத்துல வரக்கூடியது யாருக்குன்னா சிம்மத்துக்கு. அப்ப ஒன்பது வரக்கூடியது யாருன்னா கன்னிக்கு. கன்னிக்கு ஒன்பது நல்ல பாக்கியஸ்தானம், நல்ல இடம். ஆஹ் துலாத்துக்கு வந்து எட்டுக்கு வர்றாரு, அதான் அட்டமத்து குருமாங்க. அப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறது வந்து விருச்சகத்துக்கு நேர் ஏழாம் இடத்துக்கு வர ஆறுல இருந்து ஏழுக்கு வர்றாரு, நேரடி பார்வை கிடைக்குது அவருக்கு, துலாத்துக்கு நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து அஞ்சுல இருந்து ஆறுக்கு வர்றாரு. அப்ப அவங்களுக்கும் எந்த பெருசா ஒண்ணும், தனுசு அவருடைய ராசிநாதன் சொந்த வீடு தான், அவருக்கு பெருசா ஒண்ணும் ஆறுங்கிறது ஒரு சத்துருஸ்தானம் தான், பெருசா ஒண்ணும் பாதிப்பு இருக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு வர்றாரு, நாலுல இருந்து அஞ்சு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றாரு. யாரத்துக்கு? உங்களுக்கு மகரத்துக்கு. அப்புறம் வந்து அஞ்சையும் நல்ல ஸ்தானம் தான். நாலு கும்பத்துக்கு மூணுல இருந்து நாலுல வர்றாரு. மீனத்துக்கு வந்து ரெண்டுல இருந்து மூணுக்கு போறாரு.
சரி.
மீனத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு போறாரு. மேசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து ரெண்டுக்கு வராரு.
சரி.
அப்போ ஆஹ் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் மேசத்துக்கு, மேசத்துக்கு எந்த குறையும் இல்லை. ஆஹ் மூணாம் இடம் மிதுனத்துக்கு மூணாம் இடம், மூணாம் இடம் அதுவும் கொஞ்சம் சுமாரா மீடியமா இருக்கும். அதாவது பெருசா அதான் சொல்லல, ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதம். இதுல வந்து அவங்கவுங்க திசை புத்திகள் நல்லா இருந்ததுன்னா எந்த பாதிப்பு அட்டமத்துல குரு வாரா இருந்தாலும் அவங்களுக்கு திசை யோகாதிபதி திசை நடக்குது, நல்ல ஒரு ராஜயோகமா இருக்குன்னா அவங்கள அந்த குரு என்னன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சர்க்கிள் இருக்கும்.
ம்.
காலைல எந்திரிச்சு நைட்டு தூங்க போகிற வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மனநிலை இருக்க போறது, எல்லாம் ஒரே மாதிரி சிரிச்சுட்டே இருக்க போறது இல்லை.
சகல் அது
ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு மனநிலை மனசனுடைய மாறும். ஒரு நாளைக்கு ஆஹ் திசைகள்லேயே நிறைய சித்திரம் உள் சித்திரம் எல்லாம் ஓடும், கிரகமும் மாறும், சூரியன் சந்திரன் சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பெருசா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம வந்து கிரகத்தை நம்புறியா, அதே மாதிரி தெய்வத்தை நம்பு. அந்த கிரகத்தை ஆட்டி வைக்கிறவன் யாரு? அவன் தான். கிரகத்தை ஆட்டி வைக்கிறவன் சிவனே கதி, பெருமாளே கதி, முருகனே கதி, அம்பாளே கதி. நீ யாரை நினைச்சு நீ செயல்படுறியோ இந்த கிரகங்கள்லாம் ஒரு நிமிஷம் விலகி நிற்கும்.
சரி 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 சரி.
உனக்கு போராத காலமா இருந்தாலும் சரி, ரொம்ப கழுத்துப்படியான தற்கொலை பண்ணக்கூடிய சூழ்நிலைலாம் வந்திருக்காங்க நம்மகிட்ட.
ம்.
சாமி நாளைக்கு இந்த விஷயம் நடக்கலாம், என் உயிரே போயிரும், நான் செத்தே போயிரும், அந்த மாதிரி எனக்கு சங்குபடியான சூழ்நிலை யாரால காப்பாற்ற முடியும்? என் பாக்கெட்ல இருந்து சாமி உனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா தர்றாமா, நீ போய் உன் பிரச்சனையை முடியும் யாரும் சொல்லுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு நான் எல்லாரும் இருப்பாங்க, இருக்க மாட்டேன். சொந்த தாய் தான் அண்ணன் தம்பியே உதவ மாட்டாங்க. அப்போ உனக்கு தீர்வு கிடைக்கணுமா, தெய்வத்தை தவிர வேற எது. ஆனா அதுக்கும் நான் தான் சொல்லுவேன், எந்த கிரகங்களா இருந்தாலும் எவ்வளோ பெரிய சூழலா இருந்தாலும் யோகலட்சுமி நரசிம்மர் கண்டிப்பா எவ்வளோ பெரிய கடத்துல இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் கலியுக தெய்வம் இப்போ வந்து கண்ணு முன்ன நின்று தோண்டி நிற்கக்கூடிய தெய்வங்கள்னு சொல்ல போறதா நரசிம்மர், வாராகி அம்மன், ஆஞ்சநேயர்.
சரி. ஆ சொல்லு. ம்.
ஆஞ்சநேயர் வந்து கூப்பிட்ட இடத்துக்கு வந்து ஆஞ்சநேயர், அப்புறம் முருகன். கலியுகத்துல இப்போ நமக்கு காட்சி கொடுக்கக்கூடியது.
சரி சரி சரிங்கண்ணா.
அதனால நம்மளுடைய மனசை பூராமே கிரகங்களுடைய தாக்கங்கள் நம்மளை பெருசா பாதிச்சிருமோங்கக்கூடிய படிக்கிற குழந்தைங்கள்ல இருந்து தொழில் பண்றவங்கல இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் பண்றவங்கெல்லாம் அது நல்லா இருந்ததுன்னா மகிழ்ச்சி, சந்தோஷமா இருங்க, உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கட்டும். எந்த கிரகம் என்ன பாதிச்சிருமோ அப்படிங்கக்கூடியவங்க கண்டிப்பா ஒரு ராத்திரி போல தூங்கும் போது இறைவனுடைய திருநாமத்தை ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு படுங்க. இந்த வருஷம் குரு உங்களை கண்டிப்பா எந்த யாருக்கு எந்த தீங்கும் பண்ண மாட்டா, கெடுதல் பண்ண மாட்டாரு. அவர் வந்து ரிஷபத்துல வந்து அச யாரோட வீடு இருக்குன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீட்டுல வந்து உட்கார்றாரு. அதனால எல்லாத்துக்கும் நல்ல சுபிட்சத்தை கொடுப்பாரு, நல்லா இருக்கும். மக்கள் எல்லாரும் மன மகிழ்ச்சியோட இருக்கணும். மெயினா இந்த வெப்பம் தணியணும்.
அதுதான்.
ஏன்னா வருங்காலத்துல வந்து இந்த வெப்பம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல மடங்கு உயருங்கிறாங்க.
ம்.
அன்னைக்கே சொல்லி வச்சுட்டு போயிட்டான். மரங்களை வெட்டி நாட்டுல தீங்கு விளைவிச்சு இயற்கைக்கு எதிராக நிறைய வேலைகள் செஞ்சு இந்த கலியுகத்துல ஐயாயிரத்தி நூத்தி சில்லற வருஷம் இன்னைக்கு ஆகுது. இனியும் போற பாத்தீங்கன்னா டிகிரி அளவு கொண்டு வந்து க பூவெல்லாம் கரிஞ்சு தீ பிடிச்சி எரியுமா, மரம்லாம் பத்திக்கிட்டு எரியுமா.
அந்த நிலைமைக்கு
மனுஷன் ஒரு மணி நேரம் வெளியே போயிட்டு வந்தாங்கன்னா அங்க சுருங்கிருவானா. இதுக்கே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாசம் நம்ம பேசுறோம்.
ம், ம்.
இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பது, ரெண்டாயிரத்தி நாற்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பதுலாம் இருக்குது. ஆனா மனிதர்கள் வந்து யாரு மேலையும் ரொம்ப கோவப்படாம அன்பு செலுத்தி இறைவனோட பக்தி செலுத்தி இயற்கையை நேசிச்சு கண்டிப்பா வாழ்ந்தால் கண்டிப்பா இறைவன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது கொடுப்பான். யோகலட்சுமி நரசிம்ம அருளாசி பூர்ணமா எல்லாத்துக்கும் கிடைக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அதே நேரத்துல நீ உன்னை அறிந்தால் யூடியூப் சேனல்ல பார்க்கக்கூடிய அனைத்து வாசகர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆன்மீக சம்பந்தமா, கிரகசாரம் சம்பந்தமா உங்களுடைய வாழ்வியல் பல துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எது இருந்தாலும் ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம அருளாசி இல்லம், கோயம்புத்தூர், ஆர்எஸ்புரம் டிபி ரோட்ல எங்களுடைய அலுவலகம் இருக்குது. இங்க வந்து நீங்க வரணும்னா நீங்க எனக்கு ஐநூறு கொண்டு வரணும், ஆயிரம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நிம்மதி வேணும், வாழ்க்கையில ஒரு தீர்வு வேணும், நரசிம்ம சாமியினுடைய அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா எங்களை தேடி வாங்க. காசு பணம் பெரிய விஷயமே இல்லை. நீங்க நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்க மற்ற அடுத்தடுத்த நண்பர்களுக்கு பகிருங்க. நிறைய பேர் இதனால பயனடையணும். அதே மாதிரி யாரும் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். சந்தேகம்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக ஃபோன் எடுப்போம். ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் வெயிட்டிங்ல இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோன் எடுப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமாக எல்லா நண்பர்களையும் நான் சந்திச்சு பேசுவேன். நீங்கள் எல்லாரும் பகிருங்க. நன்றி, வணக்கம். தம்பி வேற
இல்ல அதானே நீங்களே எல்லாமே சொல்லிட்டீங்க. தன் முயற்சியை தாண்டி குறிப்பிட்ட விஷயங்கள் முன்ன பின்ன நடக்குதுன்னா ஆண்டவனை வேண்டிட்டு அடுத்த கதையை நல்லபடியா பாருங்கன்னு சொல்லிட்டீங்க. எல்லாரும் சுபிக்ஷமா இருக்கணும்னு நீங்க வேண்டதை தாண்டி இப்போ அகைன் ஒரு வாட்டி வீடியோல சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி இந்த இன்ஃபர்மேஷன் எங்கிட்ட கொடுத்ததுக்கு.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.